Welcome to Sethu Chithra kitchen. New இயர்க்கு தான் இந்த மாங்காய் தித்திப்பு, அதாவது மாங்காய் பச்சடி பண்ணணும் அப்படின்னு கிடையாது. நம்ம சாதாரண நாள்லேயே, அதுவும் இந்த மாங்காய் சீசன் முடியறதுக்குள்ளே சட்டுன்னு இதை நம்ம பண்ணி சாப்பிடணும். ஒரு தடவையாவது நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணி சாப்பிடணும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த நாக்குலேயே அப்படியே நிற்கும். நான் மரத்தில் இருக்கிற மாங்காய்லாம் கொஞ்சம் பறித்து எடுத்துன்னு வந்திருக்கேன். எல்லாம் வந்து செம்பழமாக இருக்குது. இதெல்லாம் பழுக்க போட்டால் 2-3 நாளே நல்லா பழுத்துடும். இதெல்லாம் நல்லா விளைஞ்ச மாங்காவாக ஒரு 2 காய் மாங்காவாக நான் எடுத்து நான் இதில் வந்து அந்த பச்சடி நான் பண்ண போகிறேன். இது எல்லாமே பழமாக இருக்குது. நான் 2 காய் நான் எடுக்கிறேன். இந்த 2 காய் நான் எடுத்துன்னு வந்துட்டேன். அது வந்து ஒரு செம்பழமாக தான் இருக்குது. இருந்தாலும் அதில் வந்து பச்சடி பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பச்சை காய், இது பாருங்கள் நல்லா விளைஞ்ச காய் தான். இது தோலெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிட்டு நான் சுத்தமாக அந்த ஈரெல்லாம் நான் தொடச்சிட்டேன். தொடச்சிட்டு இது தோலெல்லாம் எடுத்துடணும். அந்த தோலெல்லாம் லைட்டாக திருவி நான் எடுத்துன்னு வந்துட்டேன். பாருங்க, இந்த மாதிரி பீஸ் போட்டு எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ இதில் எப்படி இந்த மாங்காய் பச்சடி பண்ணுறதுன்னு பாருங்கள். இது அல்வா மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். அடுப்பை மீடியமில் தான் வச்சுருக்கேன். கடுகு உளுந்தம்பருப்பு தாளிச்சிருக்கிறேன். காஞ்ச மிளகா 2 கிள்ளி போட்டிருக்கேன். இந்த பழுத்த பச்சை மிளகா இது, அதையும் ஒரு 2 பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கிறேன். கருவேப்பிலையை கொஞ்சமாக போட்டுட்டேன். இது கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ வந்து வெட்டி வச்சுருக்கிற அந்த மாங்காய் துண்டெல்லாம் இதில் போட்டேன். இருந்தாலும் அந்த கொஞ்சம் லைட்டாக புளிப்பு இருக்குது, இதில் வந்து புளிப்பு இருக்குது. அதனால தான் அந்த புளிப்பாக இருக்கிற கொஞ்சம் லைட்டாக புளிப்பாக இருக்கிறதுல தான் நம்ம செய்யணும். அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து இந்த எண்ணெயிலே கொஞ்சம் வதங்கணும். உப்பு வந்து கொஞ்சமாக போட்டுக்கணும். நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் உப்பு நான் போடுறேன். இந்த உப்பு, காரம், புளிப்பு, இனிப்புன்னு சேர்த்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது லாஸ்ட்டில் வேப்பம்பூ, அதாவது புது வருஷம் அன்றைக்கி இந்த மாதிரி பண்ணுவாங்க. அந்த வேப்பம்பூவும் போடுவாங்க. அந்த 6 வகை சுவையோட இது இருக்கும். நான் வந்து சாம்பார் பொடி போடுறேன். நீங்கள் வந்து தனி மிளகாய் தூள் இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் சாம்பார் தூள் வந்து ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூனுக்கு நான் இதில் சேர்த்துட்டேன். இது கொஞ்சம் இதோட சேர்ந்து வரட்டும். இந்த சாம்பார் பொடியோடு எல்லாமே கொஞ்சம் சேர்ந்து அப்படி வரணும். கொஞ்சம் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா சாம்பார் பொடி இதெல்லாம் போட்டிருக்கோம், கொஞ்சம் லைட்டாக அடி பிடிச்சிடும். அடி பிடிச்சதுன்னா அந்த டேஸ்ட்டு நல்லா இருக்காது. தண்ணி வந்து ஒரு 1/4 டம்ளர் தண்ணி தான் நான் விடுறேன். இது நல்லா இந்த தண்ணியோட கொஞ்சம் வெந்து வரட்டும். அது வெந்து வந்த உடனே நான் வந்து ஒரு அரை கப் வந்து வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். வெல்லத்தை வந்து நான் துருவி தான் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பாருங்க, அந்த தண்ணியோடு நல்லா சேர்ந்து வெந்து வந்துடுது. இப்போ வெல்லத்தை நான் இதில் சேர்க்குறேன். இந்த வெல்லத்தில் இருக்கிற அந்த கல் தூசி எல்லாத்தையும் நான் எடுத்துட்டேன். எடுத்துட்டு தான் நான் இதில் நான் சேர்க்குறேன். இப்படியே டைரெக்டாக எனக்கு சேர்க்க வேண்டாம் அப்படின்றவங்க லைட்டாக கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை கரைச்சி வடிகட்டி அப்படி கூட சேர்த்துக்கோங்க. இந்த பாருங்க, எல்லாமே சேர்ந்து வந்துடுது. இப்போது ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அரிசி மாவில் கொஞ்சம் தண்ணி விட்டு கரைச்சி அதில் சேர்த்துக்கோங்க.
எனக்கு எல்லாமே கரெக்டாக வந்துடுது. சூப்பரான மாங்காய் பச்சடி ரெடி. கடைசியில் வேப்பம்பூ வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நான் வேப்பம்பூ இதில் சேர்க்கலை. இந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் என்ற ஆப்ஷன் தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். Thank you.